எலிக்குட்டி, யாருந்தா இது? இங்கிலீஷ்கார பொண்ணு மாதிரி இருக்கு. அம்மா, இது என் ஸ்கூல்ல ஒன்றா படிக்கிற பொண்ணுமா. பார்க்கறதுக்கு இங்கிலீஷ்கார பொண்ணு மாதிரி தான் இருக்கும். நம்ம தமிழ் பொண்ணு தான், ஆனால் கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கு பார்க்கறதுக்கு. ஹாய்மா, உன் பேர் என்ன? வாங்க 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 வாங்க, எங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட் வாட்டி வந்திருக்கீங்க. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi aunty, good evening aunty. என் பேர் மும்தாஜ் பேகம். நான் ரொம்ப நாளாக உங்களை பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். இன்னைக்கு தான் நேரம் கிடச்சிது. அதனால தான் அப்படியே நோம்பு கஞ்சி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு வீட்டையும் சுற்றி பார்த்துட்டு உங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும்ல, அதனால தான் வந்தேன். அட வாமா வாமா, நீ முஸ்லீம்கார பொண்ணா? அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அலைக்கும் சலாம் ஆண்டி. உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? எனக்கு இன்னும் என்னென்னமோ தெரியும், எதையுமே வெளியில காட்டிக்கிறது இல்லை. தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே இருந்துக்கிறது. ஆமாம், வீட்டு வேலை அது இதுன்னு பார்க்கறதுக்கு நேரம் பத்தலை. இதெல்லாம் யார்கிட்ட போய் சொல்றது? சரி சரிம்மா, நோன்பு கஞ்சி தூக்கிட்டே நிற்காதே, கீழே வைம்மா, கையை வலிக்க போகுது. இந்தாங்க ஆண்டி, வாங்கிக்க ஆண்டி, சூப்பராக இருக்கும். இன்னைக்கு எங்கள் வீட்டு முறை, அதனால தான் நான் கஞ்சி கொண்டு வந்தேன். ஓ அப்படியாம்மா, நீ இன்னைக்கு மட்டும் தான் கொண்டு வருவியா இல்லை டெய்லி கொண்டு வருவியா? அம்மா சும்மா இருமா, ஏமா மானத்தை வாங்குற? டெய்லி எப்படிம்மா கொண்டு வர முடியும்? இன்னைக்கு அவங்க வீட்டு முறை, அதனால கொண்டு வந்தேன். டெய்லி உனக்கு கொண்டு வந்து தருவாங்களா? நீ என்ன பேச்சுமா பேசுற? டே எலிக்குட்டி, சும்மா இருடி. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன். அவ ஒன்றும் கோச்சிக்க மாட்டா. இவ ரொம்ப அழுத்துக்கிறா, அவளே ஒன்றும் சொல்லலை. சரி சரி, பேசிக்கிட்டே எல்லாத்தையும் மறந்துட்டேன். வீட்டுக்கு புதுசாக வந்திருக்க, சாப்பிட்றதுக்கு எதுவுமே கொடுக்கல நான் ஒருத்தி. சரி சரி உட்காருங்கடி, நான் போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன், குடிச்சிக்கிட்டே பேசுவோம். உட்காரு மும்தாஜி, ஏன் நின்றுட்டே இருக்க? புது இடமா இருக்குன்னு வெக்கப்படுறியா? இதெல்லாம் நம்ம வீடு மாதிரி. உட்காரு உட்காரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, உட்கார உட்கார. நீ வேற, உங்க அம்மா உனக்கு மட்டும்தான் அம்மா நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கும் அம்மா மாட்டா அவங்க. நான்லாம் யாரையும் பிரிச்சு பார்க்க மாட்டேன். உங்க வீடு எங்க வீடு எல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். தெரியுமா தெரியாதா? யாரடி இவ? உட்காருன்னு சொன்னதுக்கு இவ என்னென்னமோ பேசிட்டு இருக்கா. அடைச்சி உட்காருந்த. எலிக்குட்டி, வந்தவங்கள்ட்ட இப்படிதான் பேசுறதா?
சீ வா போனு உத விழுவோம். ஆமாம் சொல்லிட்டேன்.
ஆண்டி, அவ எப்போதுமே இப்படிதான் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுவா. அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீங்க அதுக்காக திட்டாதீங்க ஆண்டி. நாங்க எப்பவுமே சண்டை போட்டுப்போம், பேசிப்போம். எங்களுக்குள்ள இதெல்லாம் சகஜம்தான். நீங்க போங்க போங்க.
ஓஹோ சரி, அப்படியா? அப்ப சரி சரி, நீங்க சண்டை போடுங்க, ஏதாவது பண்ணுங்க, நான் போய் வேலையை பார்க்குறேன்.